குட்டி பிள்ளை பேபி, இது மேலே எப்படி ஏறுவ? இந்த தலைக்காணி எடுத்துன்னு போ குட்டி பிள்ளை. இந்திரா தலைக்காணி எடுத்துன்னு போகணும். தலைகாணி தலையணை எடுத்துன்னு போனோம்னா ஈஸியாக இருக்கும். எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போய் போட்டு என் மேலே போடாத. இந்தா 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 இங்கடா ஆளே காணோம். எடுத்துன்னு போய் இங்கே பாரு குட்டி பிள்ளை, இங்கே பாரு, ஒரு நிமிஷம் கேளு, இங்கே பாரு. இந்திரா டேய் டேய் இங்கே பாருடா. இந்த தலை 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 தலையணை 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 கொண்டு போய் போட்டு அது மேலே ஏறு. ஆ ஆ அப்படி போடு, கீழே போடு, கீழே போட்டுட்டு ஆ அப்படிதான். இப்போ ஏற போகுது பாருங்கள. இப்போ ஏறு பாப்பா, இரியா வரேன். ம் குட்டி பிள்ளை இந்திரா,
என்ன பண்றது?
கொஞ்சம் தலையணை போட்டு ஏறணும்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட்டில் மேலே
ஆஹா. சரி சரி, நீ போட்டு ஏறிக்கோ. படுத்துக்கோ, போயிட்டு
இப்படி கட்டில் மேலே ஏறுறதுக்கு ஒரு கொஞ்சம் எளிமையான வழியாக இருக்கும்.
படுத்துக்கோ படுத்துக்கோ. நான் படுத்துக்கல, நீ படுத்துக்கோ. நீயே படுத்துக்கோ சாமி, நான்லாம் வரமாட்டேன்.
நீ எடுத்துன்னு போப்பா, இது எடுத்துன்னு போய் அங்கே போடுப்பா. அடையப்பா,
இங்கே எடுத்துமா. ம், இங்கே போட்டு இது போட்டு இது மேலே ஏறுறது. வா, இதை தலைகாணி போட்டு பாய் போட்டு படுக்கிறதுக்கு என்ன?
அப்படியா?
ஆமா. அடே அடே, தலைகாணி உயரம் கூட இல்லை நீ, தெரியுமில?
ஏப்பா
அட போடா. எப்பா என்னடா வேலை சாமி. இந்த அது போய் எடுத்துக்கோ, கொண்டா. அது போய் எடுத்துக்கோ, போ. போய் எடுத்துக்கோ, போ. ம், போயிட்டு போயிட்டு. ம், பிடிச்ச. ம், தூக்கி போ. ம், தூக்கி வந்து தூக்கி வந்து.
அப்பா எங்க பாரு,
என்ன டைம் ஆகுது?
நீயே பாரு,
என்ன டைம் ஆகுது நீயே பாரு.
டைம் பாரு.
தூங்காம ஆடிட்டு இருந்தா எப்படி ஆகுது? இங்க பாரு, என்ன டைம் ஆகுது நீயே பாரு. டைம் திரும்ப
டைம் மாட்டி கொண்டு வந்துட்டேன்னு பார்த்தா
நான் எதுக்கு மாத்தி கொண்டாடுறேன்?
பத்தரை மணி ஆகுது.
ஆக போகுது. அப்படியே ஓடி
ஓடிந்துரு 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 ஓடிந்துரு. வருது மறுபடியும். ஏன் பாப்பா வருது? அப்பா வருதா? அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடு, அப்பா கூப்பிடு.
தூங்க மாட்டியா நீ?
நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பத்து மணிக்கு, லஞ்ச் அஞ்சு மணிக்கு. ஏமையில
யானையில போற என்ன?
கட்ட கட்ட. ஹலோ ஹலோ, என்னது?
நீ தூங்கத்தானே போட்டேன் யானையில.
இங்க பாரு, இங்க பாருடா பட்டோ.
குடிப்பல
டேய், இந்த டொல்ல காட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, அங்க போய் கீழே விழுந்துருப்பா. வா தூங்கலாமா? போச்சு போச்சு.
மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் இது ஆடுறது.
ஓ, தலைக்காணி போட்டு இப்போ ஏற போகுது பாரு மேலே.
ஆ, தலகாணி எடுத்துட்டு வந்து போட்டு
சொல்லல, அங்கே பாரு எப்படி எவ்வளோ. ஆ அப்படியா? அடடா அடடா அடடா.
எப்படி எப்படி இறங்குறது இப்போ?
இறங்குறதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
ம்
ஒரே குதி குச்சிட வேண்டியதான். மூக்கு சட்டி இருக்கிற ரெண்டு மூணு பல்லு இருக்குது, எல்லாத்தையும் தெரிச்சு கொட்டிடும் கீழே. போச்சு. இப்படி பண்ணா ஏன் வாந்தி வராது? எடுத்து கையில அழைச்சிருச்சு, எத்தனை போய் கழுவினா ஓடு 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 ஓடு. வாயில கழுவியாச்சா?
ம்
தூக்கம் வர மாதிரி தெரியுது பாரு, லைட்டாக தூக்கம் வர மாதிரி போச்சு. கீழே வந்து போச்சு, கீழே வந்து போச்சு, கீழே வந்து போச்சு.
பாய் போடு சாமி, படுக்கலாம். போட்டோ இந்த பாய் போட்டு படுக்கலாம், தூங்கலாம். பாய் போட்டு, பாய் வச்சு போடு சாமி, வச்சு போடு நல்லா தூங்கலாம், வச்சு போடு.
இது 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 எத்தனை போய் போடுப்பா, இது எத்தனை போய் போடு, நம்ம படுக்கலாம். ஒவ்வொன்றா கொண்டு போ, ரன் ஒன்று ஒன்றா கொண்டு போய் போடு. அடையப்பா,
அங்க அங்க பாய் போடு, பாய் போடு, தூங்கலாம். பாய் கொண்டு போய் போட சாமி.
இப்போதான் ஓவர்ஃப்ளோ ஆச்சு, இப்போதான் ஓவர்ஃப்ளோ ஆச்சு.
என்ன பண்ணாலும் இதை தூக்கிட்டு போக முடியுது. ஐயோ பா
தூக்கிட்டுலாம் போக முடியுது.
இங்க வா, இங்க வா, கொண்டாங்க பாய் போட்டே. வா. ம் ம் ஆ பாயில் போடு, பாயில் போடு, அங்க போடு, அங்க கொண்டு போய் போடு.
ஐயோப்பா, பதினோரு மணிக்கு மேலே ஆயிட்டு முடியவில்லை முடியவில்லை.
அவனுக்கு தான் தயாரா இருந்தா, அவனுக்கு தயாரான மாதிரி இல்லை.
எப்பா என்ன எனர்ஜி ட்ரிங்க் கொடுக்குறீங்க பிள்ளைக்கு?
எனர்ஜி ட்ரிங்கா?
ம்
எனர்ஜி ட்ரிங்க் என்ன சாமி சாப்பிட்றது? என்ன சாப்பிட்றது பாப்பா?
குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை, பேபி நீ லைட்டெல்லாம் அமைச்சிரு பேபி, நாம் தூங்கலாம்.
ம் ம் மீ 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 பாய் அங்க போலாம் விடு.
அவள் பாட்டு விளையாண்டு இருக்கட்டும். பகலில் விளையாடிக்கலாமாப்பா நாளைக்கு காலையில். குட்டி பிள்ளை அங்கே இப்போ படுக்கலாமா? ஏன் இப்போ படுக்கலாமா? படுத்து தூங்கலாமா? கனவு காணலாமா?
கனவு காணுங்கள், கனவு காணுங்கள்.
பட்டா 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 பட்டு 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 பட்டு. ம் போச்சுடா, நேக்க போய் தலகாணி மேலே விழுறது. கீழே வந்து அடிபட்டு இந்த ஏற போகிறா மேலே.
அது வேணுனே பட்டு மேல வேணாம். பட்டு எடுத்துக்கோ சாமி, ஃபோன் எடுத்துக்கோ, ஃபோன் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. மயில அம்மா கிட்ட கொடுத்து. ஆ பொறுமையா வா, பொறுமை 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 பொறுமை. ஆ அம்மா கிட்ட, அம்மா கிட்ட. அப்பாடா. இந்த அப்பா கிட்ட கொடு, அப்பா கிட்ட கொடு.
கொண்டாவா. ஐயோ
ஓடி போச்சு. இது கேளு,
குட்டி பிள்ளை, இங்கே இங்கே கூட இங்கே கூட இங்கே கூட.
அப்பா கிட்ட கொடுத்துப்பா.
ஐயோ
கை வேற
எட்டல ஆயிடுச்சு. ஆ ஓடு, ஆ ஓடு. சரி, அம்மா கிட்ட கொடுத்துரு, அம்மா கிட்ட போய் கொடுத்துரு. நம்மளும் சரியான வேலை வைக்கிறோமோ?
அப்பா என்னடா இது, போனை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது புள்ள.
பேபி
மயிலே மயிலே, இந்த அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா கிட்ட கொடுத்து சாமி, அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா கிட்ட கொடுத்து.
பேபி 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 வேணாம் பேபி, ஆஃப் பண்ணு பேபி. டைம் ஆயிடுச்சு பேபி, பதினொரு மணி ஆயிட்டுருக்கு பேபி.
சரி வா, நம்ம தூங்கலாம்.
முடியலை, தூக்கம் வருது எங்களுக்கு.
உடனே உடனே வாங்கி போயிடுச்சு.
குட்டி பிள்ளை இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ தூங்குறியா இல்லையா?
எப்பா மயில போதும் மயில கொண்டா.
இதுக்கு மேலே இதுக்கு மேலே நீ முழிச்சிட்டு இருந்த.